அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதங்களிலேயே மிகவும் சிறந்ததாக சொல்லப்படுற ஏகாதசி விரதத்தை பற்றின சில ஆன்மீக தகவலாக தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன ஏகாதசி விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதசி விரதத்தை பற்றி இந்த மகிமையை பற்றி தெரிவித்த அம்பரீஷன் அப்படின்னு ஒரு மன்னன். இந்த அம்பரீஷ மன்னன் ஏகாதசி விரதத்தை பற்றி என்ன சொல்கிறார், அந்த மகிமையை பற்றி அப்படின்ற தகவலை தான் நான் இன்னைக்கு அவர் சொன்ன தகவலை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த ஆனி மாதம் தேய்பிறையில் வர்ற ஏகாதசி யோகினி ஏகாதசி அப்படின்னும் அபரா ஏகாதசி அப்படின்னும் சொல்லப்படுது. அளவில்லாத செல்வத்தை தரக்கூடிய இந்த அபரா ஏகாதசி வரலாறு குறித்தும் அதன் மகிமை குறித்தும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது யார் சொன்னது அப்படின்னா அம்பரீஷன் அப்படிங்கிற மன்னன். அஸ்வமேத யாகம் ஒன்று செய்யறத வந்து மிக பெரியதா சொல்ற இந்த வேலையில நூறு அஸ்வமேத யாகம் நடத்தி அதன் பலனை விஷ்ணு பகவானுக்கே அளித்தவன் அம்பரீஷ மன்னன் அப்படின்றவர். அத்தகைய சிறப்பு வாய்ந்த அம்பரீஷன் ஆண்டு முழுவதும் வருகின்ற ஏகாதசி தினத்தன்னைக்கு தவறாம விரதம் இருந்து பகவான் விஷ்ணுவை வணங்கி வந்தான். ஒரு சமயம் அம்பரீஷன் மன்னன் ஏகாதசி விரதம் இருந்து அதை முடிக்கும் போது துர்வாச முனிவர் வருகை புரிந்ததால் அவரை வரவேற்று தன்னுடன் சேர்ந்து உணவருந்த வரும்படி அழைத்தான். அதை கேட்ட துர்வாச முனிவர் நதியில் நீராடி வருவதாக கூறி சென்றவர் குறித்த நேரத்துக்கு திரும்பி வரவில்லை. ஏகாதசி விரத காலம் முடிவதற்குள் விரதத்தை முடித்து உணவு எடுத்துக்கொள்ளாவிடில் அதன் பலனை பெற முடியாமல் போய்விடும். அதனால பகவான் விஷ்ணுவை மனதில் நினைத்து துளசி தீர்த்தத்தை அருந்தி அம்பரீஷ மன்னன் விரதத்தை முடித்தான். அம்பரீஷ மன்னனின் செயலை ஞான சக்தியால் அறிந்தார் துர்வாசர். கடும் கோபமடைந்து ஒரு பூதத்தை ஏவி அவனை கொல்லும்படி அனுப்பினார். பூதத்தை கண்டு பயந்த அம்பரீஷன் இறைவனிடம் சரணடைந்தான். அதனால் பக்தனை காப்பதற்காக இறைவன் சக்கராயுதத்தை அனுப்ப அது பூதத்தை கொன்றதோடு அதை அனுப்பிய துர்வாச முனிவரையும் விரட்டியது. அதை கண்ட துர்வாச முனிவர் பகவானிடம் சரணடைய, பகவானோ நான் பக்தனுக்கே அடிமை, எனவே பக்தன் உன்னை மன்னித்தால் நானும் உன்னை மன்னிக்கிறேன் என்று கூறினார். அதையடுத்து வேறு வழியின்றி துர்வாச முனிவர் அம்பரீஷனிடம் சென்று மன்னிப்பு கேட்கின்றார். அதனால் அம்பரீஷனும் சக்கரத்திடம் வேண்டி துர்வாச முனிவரை காப்பாற்றினான். இந்த சம்பவம் ஒரு அபரா ஏகாதசி தினத்தன்னைக்கு நடைபெற்றதால் அப்படிங்கிறதால ஏகாதசி விரதத்தின் மகிமையை உலகிற்கு உணர்த்திய மன்னனான அம்பரீஷன் மன்னனாக அம்பரீஷன் வந்து இருக்கிறாரு. இதனால ஏகாதசி விரதத்தின் மகிமையை அறிந்த துர்வாச முனிவரும் இறைவனின் பக்தனை கொல்வதற்கு முயன்ற செயலால் ஏற்பட்ட பாவத்தை அபரா ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து அவர் அதை போக்கிக்கிறாரு.
அப்படிப்பட்ட மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த அபரா ஏகாதசி விரதத்தை நம்மளும் கடைபிடிச்சு பகவான் விஷ்ணுவை வழிபட வாழ்வில் அனைத்து செல்வ வளங்களும் நோய் நொடிகளும் நீங்கும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.